இப்போது இதில் இன்னொரு விஷயம் கவனமாக பார்த்தது என்ன அப்படின்னா, எப்படி தான் பெற்றவங்களை வந்து இப்படி விடுறாங்கன்றது தெரியல. ஆக்சுவலி இங்கே பார்க்கும்போது நிறைய பேர் சொல்கிறது 2 குழந்தை இருந்துச்சு, 4 குழந்தை இருந்துச்சு, கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், இன்றைக்கி என்னை பார்த்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது எப்படி பெற்றவங்களை இப்படி விடுறாங்கன்றது தெரியல. எல்லாருக்கும் இது ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கொடுக்குறேன், தயவு செஞ்சு யாரும் அவங்க அப்பா அம்மா வந்து இப்படி விட்டுறாதீங்க. லாஸ்ட் டைமில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ இதே தான் உங்கள் பிள்ளைங்க உங்களுக்கு செய்வாங்கன்றதை மனசில் வச்சுக்கோங்க. நம்மளை பார்த்து தான் நம்ம ஜென்ரேஷன் வளர்றாங்க. ஸோ நம்ம எப்படி நம்ம அப்பா அம்மாவை பார்த்துக்கிறோமோ அதுபடி தான் நம்ம குழந்தைங்க நம்மளை பார்க்கும். பச்சையில் என்றைக்கும் பழுக்கும். ஸோ அதை ஒரு மைண்டில் வச்சுட்டு கடைசி வரைக்கும் அப்பா அம்மாவை தயவு செஞ்சு எல்லோரும் நல்லா பார்த்துக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கமாக நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, தரமணியில் இருக்கிற IWDI women shelter தான். ஸோ இந்த ஹோமில் நிறைய நம்ம ஃபுட் கொடுத்துருப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ரிலேட்டிவ் சாரதா அம்மாவோட நினைவு நாளை முன்னிட்டு எங்கள் ஃபேமிலியெல்லாம் வந்து நல்லா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து வடை பாயசத்தோட கொடுக்க வந்திருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
சூப்பரா இருக்கும் ஹேர் பேண்ட், செம்ம அழகா இருக்கு. பரவாயில்ல, புது ஆளுங்கிட்ட வராங்களே அழாம.
எல்லாத்தையும் கொடுப்பா.
இங்கே அவங்க ஜாலியாக எல்லாரும் இருக்காங்கல்ல, அங்கே போனாங்க.
இப்போ போனால் 8:30 தான் வருவோம்.
ஓ, நைட் 8:30 ஆகும்.
அங்கே வந்து கேக் மேக் பண்ணோம், டெலிவரி பண்ணோம். அதெல்லாம் இல்லை.
ஓகே,
அது 8:30 மணி 9 மணி ஆகிடும். நான் கம்முன்னு தான் இருப்பாங்க, அதெல்லாம் மாட்டாங்க.
சரி சரி. வந்துடுறியா? ஆண்டி கூட வீட்டுக்கு வரியா? ஹலோ, எப்படி ஒன்னே பாக்குற லைட்
நேர குழந்தைங்க.
அவங்களும் வர மாட்டாங்க பாக்குறது.
7 மாசம் குழந்தைங்க.
நான் ரொம்ப கண்ணீரோட அந்த அம்மா, வயசான அம்மா வந்து ரொம்ப எமோஷ்னலாக அவங்களோட பசங்களை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு உள்ள. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற காப்பகத்தில் தங்கி வேலைக்கு போகிறாங்க. ஸோ அப்போ இந்த குழந்தை ஒரு வயசு குழந்தை தான். இங்கே உள்ளே இருக்கிற அம்மாக்கள் தான் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பார்த்துப்பாங்க. ஃபுட்டு கொடுக்குறது எல்லாமே இங்கே தான். ஸோ ரொம்ப இங்கே வந்து அவங்கவுங்க கதையை நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப ஃபீலிங் ஆகிடுவாங்க. சரி வாங்க நம்ம அந்த ஃபுட்டு கொடுக்க போயிடுவோம்.
இன்று சாரதாம்பாள் அவர்களுக்கு 6வது ஆண்டு நினைவு நாள். அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். அவர்களின் நினைவு நாளின் சார்பாக நமக்கு இன்று அவர்களின் குடும்பத்தினர் உணவு வழங்கியுள்ளார்கள். உணவு வழங்கியதற்கு மிக்க நன்றி. அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் மென்மேலும் வளரவும் நீண்ட ஆயுளை பெறவும் இறைவனை வேண்டுகிறோம். நன்றி. உணவளித்ததற்கு மிக்க நன்றி. அவர்கள் ஆத்மா சாந்தியடைய ஒரு 2 நிமிஷம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
எப்பா நம்ம நிறைய ஆசிரமத்துக்கு நம்ம பண்ணியிருக்கோம்.
கரெக்ட்.
நம்ம இங்கே இப்போ இந்த வேளச்சேரி லாஸ்ட் டைம் நீங்கள் வரல, கோபி அண்ணா மட்டும் வந்தார்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுப்பா?
இல்லை, இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம இதுக்கு முன்னாடி டேடிக்கு ஒரு ஆசிரமத்தில் போயிட்டு மென்டலி ரிட்டார்டட் அவங்களுக்கு போய் டின்னர் கொடுத்தோம். இங்கே எல்லாருமே கொஞ்சம் நார்மலாக தான் இருக்காங்க. ஆனால் எல்லாம் வயசானவங்களா இருக்காங்க. பசங்கனால என்ன சொல்கிறது, கைவிடப்பட்டவங்க தான் இங்கே இருக்காங்க. ப்ளஸ் நிறைய சின்ன பொண்ணுங்க கூட நம்ம பார்க்குறோம், குழந்தைங்க பார்க்குறோம், ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நான் கவர்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி யாரும் இல்லாதவங்களுக்கு ஃபஸ்ட்டு ரெஸ்கியூ பண்ணி தங்கறதுக்கு ஒரு இடமும் சாப்பிட்றதுக்கு உணவும் கொடுக்குற கவர்மெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு thanks. Second வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம மாதிரி இருக்கிற ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு ஃபேமிலியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு நல்ல நாள், ஒரு பர்த்டே இல்லை ஒரு டெத் ஆனிவர்சரி எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபேமிலியோட கேக் கட் பண்ணுறோம், வெளில போகிறோம், எல்லாம் பண்ணுறோம். பட் ஸ்டில் இது மாதிரி ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்தா கூட அது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா டெய்லி கொடுக்குற ஒரு ஃபுட் ரொட்டீன்றது நம்ம மாதிரி ஆளுங்க வரும்போது they are having like sweets இல்லை எக்ஸ்ட்ரா ஃபுட் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு விரும்புகிற மாதிரி ஒரு நல்ல ஃபுட் வந்து கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எல்லாருமே பண்ணால் இந்த மாதிரி நிறைய காப்பகங்களில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். ப்ளஸ் நம்மள மாதிரி ஆளுங்க வந்து பார்க்கும்போது அவங்க நிறைய விஷயம் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. அது நமக்கு மன வருத்தமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு அது ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ நம்ம ஃபேமிலியோட மட்டும் ஸ்பெண்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி ஆளுங்களோட வந்து நீங்கள் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணும்போது அது ரொம்ப வேல்யூபிளாகவும் இருக்கும், நமக்கும் ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்கும்னு. இப்போது இதில் இன்னொரு விஷயம் கவனமாக பார்த்தது என்ன அப்படின்னா, எப்படி தான் பெற்றவங்களை வந்து இப்படி விடுறாங்கன்றது தெரியல. ஆக்சுவலி இங்கே பார்க்கும்போது நிறைய பேர் சொல்கிறது 2 குழந்தை இருந்துச்சு, 4 குழந்தை இருந்துச்சு, கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், இன்றைக்கி என்னை பார்த்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது எப்படி பெற்றவங்களை இப்படி விடுறாங்கன்றது தெரியல. எல்லாருக்கும் இது ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கொடுக்குறேன், தயவு செஞ்சு யாரும் அவங்க அப்பா அம்மா வந்து இப்படி விட்டுறாதீங்க. லாஸ்ட் டைமில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ இதே தான் உங்கள் பிள்ளைங்க உங்களுக்கு செய்வாங்கன்றதை மனசில் வச்சுக்கோங்க. நம்மளை பார்த்து தான் நம்ம ஜென்ரேஷன் வளர்றாங்க. ஸோ நம்ம எப்படி நம்ம அப்பா அம்மாவை பார்த்துக்கிறோமோ அதுபடி தான் நம்ம குழந்தைங்க நம்மளை பார்க்கும். பச்சையில் என்றைக்கும் பழுக்கும். ஸோ அதை ஒரு மைண்டில் வச்சுட்டு கடைசி வரைக்கும் அப்பா அம்மாவை தயவு செஞ்சு எல்லோரும் நல்லா பார்த்துக்கோங்க. Thank you.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.